இன்றைக்கு நான் உருளைக்கிழங்கு வச்சேன் தானே, வச்சு இப்போ கிட்டத்தட்ட வளர்ந்துட்டு பார்த்தீங்களா? ஜி, என்ன வளர்ந்துட்டு வந்து இவ்வளோ பெருசாக வந்துட்டு கண்டு பாருங்க ஜி. நல்லா வளர்ந்துட்டு பார்த்தீங்க ஜி, நல்லா வளர்ந்துட்டுது. இங்கே இது பூசணிக்காண்டுது. இந்த இது இங்கே வளர்ந்துட்டு பாருங்க. நாலு பட்டி வச்சுனா நான் அங்கால நாலு அங்கே மேலே வச்சுனா பட்டி. அப்புறம் வெங்காயம் வச்சுனா வெங்காயம் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. இதுக்குள்ள வெங்காயம் வச்சுருக்கு, வெங்காயம் உருளைக்கிழங்கு வச்சுருக்குது. வெங்காயம் முடிஞ்ச பிறகு உருளைக்கிழங்கு வரும். ஒரு பூசணிக்காய் இருக்குது, அதில் வச்சுருக்கேன் பாருங்க கொண்டு. இங்கே வந்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா? இது வெங்காயத்தை, வெங்காயம் உருளைக்கிழங்கு. அப்புறம் அப்படியே இங்கே பாருங்க, தக்காளி கண்டு வச்சு நான் பூசணி கண்டுக்கு. தக்காளி கண்டு இது வளர்ந்த அப்புறம் தடி ஒன்று குத்தி விட்டால் நல்லா நினைக்கிறேன். இது ஒரு பூசணிக்காண்டு, துபாய் பூசணிக்காண்டு இது. இதுலேயும் கிழங்கு தான், இது கிழங்கு வந்துட்டு பாருங்க. அப்புறம் வெந்தயம் வச்சோம், வெந்தயம் அந்த புழு ஒன்று இருக்குது, அந்த புழு வந்து சாப்பிட்டு கிடக்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் உருளைக்கிழங்கு தான் இதெல்லாம். இது வெந்தயம். நத்த மாதிரி ஒன்று இருக்குது, அது வந்து தின்ட்டுட்டு அது கணக்கு. இந்த உருளைக்கிழங்கு வந்துட்டு இந்த மேலே வந்துட்டு நல்லா. ஏழு பட்டு தான் வச்சேன் நான் இந்த முறை, எனக்கு வைக்கல. இது பேரை, இது இந்த முறை பேரை வருமோ இல்லை, குறைவு பூத்தது இன்றைக்கு. அங்கே பாருங்க, அந்த வச்ச இடம் இருக்குது, உள்ளங்களை வச்ச இடம் இந்த இருக்குது. பாருங்க, தெரியுது பாருங்க, மேலே எடுக்கிற மேலேருந்து. இது அப்பல் மரம், அப்பல் மரம் நல்லா பூத்துருக்கு, அப்பல் மரம் நல்லா பூத்துருக்கு, அது காய்க்கும் நினைக்கிறேன்.